குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 18/5/2024 தருமபுரி மாவட்டம் இண்டூர் பக்கத்தில் மாரியம்பட்டி திரு ரஞ்சித் அவங்களோட இடத்துல இருக்கோம்.
18 இண்டூர் பகுதி, மாரியம்பட்டி கிராமம்.
இது எத்தனை சென்ட்டு கன்று?
40 சென்ட்டுப்பா.
இதுவும் 40 சென்ட்டு தான். 40 சென்ட்டுக்கும் இந்த எந்திரத்தை வச்சு தான் வரப்பு உயர்த்திருக்கிறாரு. உயர்த்தி எவ்வளோ நாளாக கன்று இது?
இப்போ ஒரு 6 மாதம் ஆகும்பா.
6 மாதத்துலேயே போட்டிங்க இதை.
ம்.
சிறப்பு சிறப்பு. இதில் வந்து நெல் நட்டு எடுத்தீங்களா?
நெல் நெட்டு எடுத்துட்டுமா, சீரக சம்பா போட்டு எடுத்துட்டுங்க.
சீரக சம்பா போட்டு எடுத்துருக்குறாங்க. அந்த வரப்பில் தென்னையெல்லாம் வச்சுருக்கிறாங்க, வந்துட்டுருக்கு.
சம்பா போட்டு
தண்ணி இல்லை. இந்த ஆண்டு வந்து கோடையில் கடும் கோடை, கடும் வறட்சி. தண்ணி பாய்ச்சறதுக்கு வசதி இருந்தால் தண்ணிக்கு கிணறு இருக்க.
வசதி இருக்குதுப்பா, கிணறு இருக்குது. மழை வந்தால் தான் கிணத்துல தண்ணி தண்ணி பாய்ச்சுங்க, கிணத்துலேருந்து பாய்ச்சுங்க.
இப்போ தென்னைக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சினீங்களா? இந்த பிள்ளைக்கெல்லாம் தண்ணி விட்டுருக்கீங்க.
தண்ணி போர்லேருந்து சப்ளை பண்ணி விட்டுங்க.
சப்ளை பண்ணி தான் வளர்த்துருக்காங்க.
15 நாளைக்கு ஒரு முறை, 15 நாளைக்கு ஒரு முறை விடுவோங்க.
இருந்தாலும் விடுவீங்க.
ம்.
இருந்தாலும் அந்த வெயில் தாங்காமல் அப்படியே வறண்டு போய் இலையெல்லாம் சுருண்டு போய் தான் இருக்குது. உழவு ஓட்டி போட்டிருக்காங்க. ஜேசிபி வச்சு எடுத்தீங்களா? 3 லேயர் எடுத்தீங்களா? 1 லேயர் எடுத்தீங்களா?
3 லேயர்ப்பா.
3 லேயர் எடுத்தீங்க.
3 லேயரு ஜேசிபி வச்சு தான் எடுத்தோம்.
மண்வெட்டியால் எடுத்திருந்தீங்கன்னா எவ்வளோ நாள் ஆயிருக்கும்?
மண்வெட்டியில் எடுத்திருந்தா நம்ம ஒரு எடுத்திருந்தா 2 வருஷம் 3 வருஷம் ஆகும்பா.
இந்த உயரம் வரப்பு அமைக்க எவ்வளோ காலம் ஆயிருக்கும்?
நம்ம ஆளுங்க எடுக்கிறதில்ல.
இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு
இல்லை ஒரே நாளைக்கு ஆளுங்களை வச்சு எடுக்கணுனாலே எடுத்திருந்தா ஒரு மாதம்னாலே ஆகிருக்கும். ஆளுங்களை வச்சு செலவு இன்னும் ஜேசிபியோட அதிகமாக இருக்கும்பா.
ஆளுங்களை வச்சு எடுத்திருந்தீங்கன்னா எவ்வளோ செலவாயிருக்கும்? ஜேசிபியோட அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஆளுங்களை வச்சு இந்த அளவு வரப்போ ஒரே நாளில் எடுக்கணும்னா ஆயிருக்கும்.
இதுக்கு ஒரு ஆமாம்
நீங்களாக எடுக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருக்கலாம் இல்லையா?
ஆமாம் இதுக்கு ஒரு ம்
பெய்கிற நீர் நின்றுருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு நிறைய நீர் நின்றுருக்காது. சரிதானே?
இதுக்கான ஆன செலவு ஜேசிபியில் ஒரு 14,000 ஆயிருக்குப்பா.
ஆயிருக்கு.
14,000 14,000 ஆயிருக்கு.
இந்த 40 சென்ட்டுக்கு 14,000 ஆயிருக்கு. 3 லேயர் எடுத்து இது பண்ணதில் ஒவ்வொரு இடத்துல வெவ்வேறு விதமான செலவாகுது.
3 லேயர் எல்லாமே எடுத்து இது பண்ணுது.
இப்போது இந்த ஜேசிபி வச்சு குழி எடுக்கிறதுல நான் வந்து மண்வெட்டி என் வயலில் வந்து மண் ஜேசிபி எந்திரம் என் நிலத்தை பார்த்ததே இல்லை. நான் பல ஆண்டுகள் ரொம்ப பொறுமையாக முயற்சியோடு செஞ்சிட்டே இருந்தேன். இப்போது ஜேசிபி வச்சு ஒரே ஒரு லேயர் மட்டும் எடுத்து போட்டிருந்தா கூட இந்த உயரம் வரப்போ போடலாம். ஒரு லேயர் வச்சு ஜேசிபி எடுத்து போடுறதுக்கும் 3 லேயர் எடுத்து போடுறதுக்கும் வேறுபாடு என்ன அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக புரிஞ்சிக்கலாம். இந்த இவ்வளோ பெரிய ஏரியாவில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் பள்ளம் தோண்டி இருக்கிறோம். ஒரு சின்ன குழி எடுத்துருக்கிறோம். சரியா? அந்த குழியை மண்ணால் திருப்பி லேசாக பொல பொலப்பான மண்ணை போட்டு மூடிட்டோம். அவ்வளோதான். அந்த குழியில் எவ்வளோ தண்ணி, இந்த ஏரியா பூரா மழை பெஞ்சாலும் அந்த குழியில் எவ்வளோ தண்ணி தங்குமோ அவ்வளோ தண்ணி தான் வேகமாக உள்ளே போகும். பாக்கி இடத்துலலாம் ரொம்ப மெதுவாக தான் உள்ளே போகும்.
சேறு வைக்கும்போது அந்த இது இறங்குது.
4 இடத்துல 4 குழி தோண்டினீங்கன்னா 4 இடத்துலையும் தண்ணி வேகமாக போகும். அப்போ 3 லேயர் எடுக்கிறதுங்கிறது மிக விரைவாக நீர் உறிஞ்சும் திறனை பூமிக்கு ஏற்படுத்தி அங்கே வெப்பமே இல்லாமல் ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்கி நீரை சீக்கிரமாக கொண்டு வர்றதுக்காக. சரியா? ஒரு குழி மட்டுமே எடுத்து நீங்கள் வரப்போ உயர்த்தினீங்கன்னா கிட்டத்தட்ட அது புஞ்சை கட்டமைப்பு மாதிரி தான் இருக்கும். நீர் வரும், கொஞ்சமாக மெதுவாக வரும். என்னால் இவ்வளவு தான் முடியும், ஆனால் கொஞ்சமாக மண்வெட்டியாலேயே செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறவங்களும் செய்யலாம். ஏன்னா அந்த ஆண்டு பெய்கிற அரை அடி தண்ணியும் 10 அங்குலம் தண்ணியாக இருந்தாலும் அது நிற்கும். ஆனால் அது சீக்கிரம் ஆவியாயிரும்.
அடுத்ததாக இந்த மாதிரி வரப்பு போட்டிங்கன்னா, ஒரு லேயர் மட்டும் எடுத்து வரப்பு போட்டிங்கன்னா அதுலேயும் தண்ணி தங்கும். ஆனால் 3 லேயர் எடுத்து வரப்பு போடுற அளவுக்கு அந்த பூமியில் நீர் தங்காது. சீக்கிரமாக தண்ணியை கொண்டு வரணும் அல்லது நிறைய நீரை பூமியில் நிறுத்தணும்னா நிறைய வெப்பத்தை கடத்தணும். குழி தோன்றதோட நோக்கமே வெப்பாத்தி குழி தான். 3 லேயர் எடுக்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட அந்த நிலத்தையே வெப்பாத்தி குழி எடுத்து உலர வச்சு நீரை உள்ளே வாங்க வைக்கிறது மாதிரியான அமைப்பு அது. சரியா? அதனால் இப்போ இதிலேயே நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம், ஒரு ஏக்கரில் ஒரு 20-25 குழி எடுத்து போட்டாலே போகிறோம், அந்த ஆண்டு பெய்கிற நீரெல்லாம் பூமி உறிஞ்சிக்கும். உறிஞ்சிக்குமே தவிர அது குளங்குட்டையில் தண்ணி நிற்கிறது மாதிரி களிமண்ணை உருவாக்கி நீரை நிறுத்துகிற வேலையை செய்யாது. சரியா? இந்த மாதிரி 3 லேயர் எடுத்து போடுறதுங்கிறது அந்த ஆண்டே பெய்கிற நீரை கண்டிப்பாக அங்கே தேக்கி நிறுத்தும். அது குளத்தினுடைய தன்மையாக மாறிடும். கிட்டத்தட்ட பாதி குளங்கிற அடிப்படையில் மாறிடும். ஒரு லேயர் எடுத்திங்கன்னா நீர் வரும், அங்கே பெய்கிற நீர் கண்டிப்பாக அங்கே தான் நிற்கும். அடுத்த வயலில் பெய்கிற நீர் அங்கே வராது, இங்கே பெய்கிற தண்ணீர் அடுத்த வயலுக்கும் போகாது. ஒரு லேயர் எடுத்து வரப்பு போட்டால் நீர் உறிஞ்சும் திறன் பூமிக்கு குறைஞ்சிருக்கும், பூமி உள்ள வெப்பம் அதிகமாக இருக்கும். 3 லேயர் எடுத்து போட்டிங்கன்னா நீர் உறிஞ்சும் திறன் அதிகமாக இருக்கும், வெப்பம் குறைச்சலாக இருக்கும். அதனால் நீர் தங்கும், நீர் தங்கும், நீண்ட நாளைக்கு நீர் தங்கும், சீக்கிரம் நீர் ஆவியாகாது. மண்வெட்டியால் மட்டுமே எடுத்து வரப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீர் உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும், வெப்பம் போயிட்டே இருக்கும், திருப்பியும் வரும். இப்படி இதற்கு பல ஆண்டுகளாகும். நானே செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம், என்ன மாதிரி யார் வேணாலும் தானேவும் செய்யலாம். ஒரு லேயர் மட்டும் எடுத்தும் வரப்பு போட்டுக்கலாம், 3 லேயர் எடுத்தும் போடலாம். வெறுமனே வெப்பாத்தி குழி மட்டுமே எடுத்து கூட தங்குற தண்ணி தங்கட்டும் அப்படின்னு செஞ்சுக்கலாம். நமக்கு தேவை நீரை கொண்டு வரணுங்கிறது தான் நோக்கம். அவங்கவுங்களால் எது முடியுமோ அதை செஞ்சுக்கோங்க. சரியா? எப்படியும் நீரை உருவாக்க கற்றுக்கிட்டா நம்ம முதல்ல சுதந்திரமாயிடலாம். நம்மளுக்கு வேணுங்கிற தண்ணீரை நம்ம தோட்டத்திலேயே உருவாக்கலாம். பாதுகாப்பாக நம்ம வாழ்க்கையை நம்ம காப்பாற்றிக்கலாம். சரியா? முதல்ல நீருங்கிறது இருந்தால் தான் இயற்கை விவசாயமாக இருந்தாலும், செயற்கையாக ரசாயன உரம் போட்ட விவசாயமாக இருந்தாலும், சொட்டு நீர் பாசனமாக இருந்தாலும் நீரை உருவாக்க வேண்டியது அவசியம். எந்த முறையில் வேணாலும் உங்களுக்கு சாத்தியப்படுகின்ற முறையில் தேவைப்படுகின்ற விதத்தில் உருவாக்கிக்கோங்க. நன்றி.